அனைவருக்கும் வணக்கம். இன்றைய முக்கிய செய்தி, ரூபாய் ஆயிரம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை நான்காவது தவணை எப்போது வழங்கப்படும்? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலம் தகுதியுள்ள பயனாளிகளின் வங்கி கணக்குக்கு ரூபாய் ஆயிரம் இன்று அனுப்பி வைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திட்டத்தில் பதிவு செய்யப்பட்டு விண்ணப்பங்களின் ஏற்கப்பட்ட அனைவரது வங்கி கணக்குகளுக்கும் இந்த தொகையானது செலுத்தப்பட உள்ளது. கடந்த இரண்டு மாதமாக பதினைந்தாம் தேதிக்கு முன்னதாக வங்கி கணக்கில் பணம் வரவு வைக்கப்பட்டது. அதனைப் போலவே இன்று மதியத்திற்கு மேல் பணம் வரவு வைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இத்திட்டம் தொடர்பாக ஏதாவது சந்தேகங்கள் அல்லது பணம் வரவில்லை என்றால் தமிழக முதல்வரின் உதவி மைய எண் டபுள் ஒன் டபுள் ஜீரோவை தொடர்பு கொண்டும் தெரிந்து கொள்ளலாம் அல்லது இ சேவை மையங்களிலும் தங்களின் நிலை குறித்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் பெறப்பட்ட விண்ணப்பங்கள் அனைத்தும் அரசிடம் உள்ள பல்வேறு தகவல் தரவுகளுடன் ஒப்பிட்டு சரிபார்க்கப்பட்டும் மற்றும் அரசு அலுவலர்களால் நேரடி கள ஆய்வுகளின் மூலம் சரிபார்க்கப்பட்டும் திட்ட விதிமுறைகளை பூர்த்தி செய்த ஒன்று புள்ளி ஆறு கோடி மகளிர் பயனாளிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் மகளிர் உரிமை தொகைக்கு மீண்டும் மேல்முறையீடு செய்த விண்ணப்பித்த நபர்கள் K M U T dot T N dot G O V dot in அல்லது லாகின் டாட் H T M L என்ற இணையதள முகவரியில் விண்ணப்பத்தின் நிலையை தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முதலில் தங்கள் ஆதார் எண்ணை உள்ளீடு செய்ய வேண்டும். பின்னர் ஆதாரில் இணைக்கப்பட்ட மொபைல் எண்ணுக்கு வரும் ஓடிபியை வைத்து என்ன காரணத்திற்காக பணம் வரவில்லை என நீங்களே தெரிந்து கொள்ளும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலம் தகுதியுள்ள பயனாளிகளின் வங்கி கணக்குக்கு ரூபாய் ஆயிரம் இன்று அனுப்பி வைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.